அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு ஏற்பட்ட கொடுமையை, அநீதியை அரசு மறைக்க நினைத்தால் அதனை தொடர்ந்து நினைவூட்டுவது எதிர்கட்சிகளுடைய கடமை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு காலக்கெடுவுக்குள் அரசு உண்மை நிலையை வெளிக்கொண்டு வர வேண்டும். குற்றவாளிக்கு உச்சக்கட்ட தண்டனை கொடுக்க வேண்டும். மது கலாச்சாரம், போதைப்பொருள் கலாச்சாரம் சட்டம் ஒழுங்கு கெடுவதற்கு தமிழகத்திலே அடித்தளமாக அமைகிறது என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க தவறிய அரசாக திமுக அரசு செயல்படுவது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. தொடர்ந்து எதிர்கட்சிகளுடைய குரலை நெரிக்கக்கூடிய நிலையிலே அரசு செயல்படுவது கண்டிக்கத்தக்கது. அதிமுகவிலிருந்து ஆர்ப்பாட்டம் செய்தவர்களை கைது செய்தார்கள். பாஜகவினுடைய முக்கிய தலைவர்களை கைது செய்தார்கள். 2 நாட்களுக்கு முன்பு திரு Seman அவர்களை கைது செய்தார்கள். இன்று காலை பாமக சார்பிலே பசுமை தாயகத்தினுடைய தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். நியாயத்தை தட்டி கேட்க வேண்டும் என்று நினைக்கின்ற கட்சிகளை கைது செய்வதன் மூலம் எதிர்கட்சிகளுடைய குரலை அரசு ஒருபோதும் ஒடுக்க முடியாது என்று தெரிவிக்க விரும்புகிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் அரசுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலே இது சம்பந்தமாக சில நிகழ்ச்சிகளை நடத்த இருக்கிறோம்.
பெஞ்சல் புயல் இதன் அடிப்படையில் கனமழை, இதனால் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கடலூர் மாவட்ட விவசாயிகளுக்கான இழப்பீட்டை இன்னும் அரசு முழுமையாக வழங்கவில்லை. அதேபோல் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் மானாவாரி பயிர்களுக்கு இன்னும் அரசு செவி சாய்க்காமல் இருக்கிறது. கனமழையால் பாதிப்படைந்த நெற்பயிர், கடலை, உளுந்து, சோளம், எள் பயிருக்கான இழப்பீட்டை நெல் பயிர்களுக்கு 35,000-உம் தோட்டப்பயிர்களுக்கு 20,000-உம் அரசு வழங்க வேண்டும். பெரம்பலூர் மாவட்டத்திலே கடும் மழையால் அதிக அளவிலே வெங்காயம் அதிக அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய விளைச்சல். கரும்புக்கான ஆதார விலையை இன்னும் உயர்த்தி வழங்க வேண்டும். வீணாக கடலிலே கடும் மழையால் வீணாகி கொண்டிருக்கும் தண்ணீரை சேமிக்க தடுப்பணைகள் தேவை. காவிரி நூறு 2023ஆம் ஆண்டு 400 TMC வீணாக கடலிலே கலந்துள்ளதாக பத்திரிகை செய்திகள் வெளிவந்திருக்கிறது. தேவையான இடங்களிலே தடுப்பணை கட்டினால் விவசாயிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்று குறிப்பிட விரும்புகிறேன். விவசாயிகளுக்கான பயிர் காப்பீட்டு கட்டணம் மிக முக்கியம். அந்த தொகையை அரசு வழங்கும் அந்த மானிய தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். விவசாயிகள் பிரச்சனைகள் மற்றும் பயிர் சேத விவரங்கள், அரசின் உதவிகள், ஏரி குளங்கள் தூர்வாருவதை கண்காணிக்க மாவட்ட அளவில் விவசாயிகள் அதிகாரிகளுடைய குழுவை அமைப்பது நல்லது என்பது விவசாயிகளுடைய யோஜனையாக இருக்கிறது. காவிரி குண்டாறு திட்டத்திற்கான நிதியை முழுமையாக ஒதுக்க வேண்டும்.
காவிரி ஆற்றில் அதிக உந்து விசை மீன் மோட்டார் மூலம் குடிநீர், காகித ஆலை போன்ற மற்ற தேவைக்காக அதிக அளவிலே தண்ணீர் எடுப்பதால் நிலத்தடி நீர் மட்டம் முழுமையாக பாதிக்கப்பட்டு விவசாயம் செய்ய முடியாத நிலை உள்ளது. ஆகையால் தண்ணீர் எடுக்கும் பகுதியிலே தடுப்பணை ஏற்படுத்தி பின்பு தண்ணீர் எடுக்க முயற்சிகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். இன்னொரு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. தமிழகம் முழுவதும் இந்து அறநிலைத்துறை வக்ஃப் வாரியம் சொந்தமான நிலங்களை சாகுபடி செய்யும் விவசாயிகளிடம் வறட்சி, வெள்ள பாதிப்பு மற்றும் நோயினால் மகசூல் இழப்பு போன்ற காலங்களில் குத்தகை வசூலிப்பதை அரசு பரிசீலித்து தனி அரசாணை ஏற்படுத்தி விவசாயிகள் குழு முழு மகசூல் காலங்களில் மட்டும் வேளாண்மைத்துறை பரிந்துரைப்படி குத்தகை விவசாயிகளிடம் வசூல் செய்ய வேண்டும் என்பது அவருடைய வேண்டுகோள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அரசுக்கு தொடர்ந்து வேண்டுகோள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு அடித்தளம் டாஸ்மாக் தான். டாஸ்மாக்கை படிப்படியாக மூடக்கூடிய கட்டாயம் அரசுக்கு ஏற்படுத்த வேண்டும். அதனை உறுதி செய்யும் அரசு அதனை செயல்படுத்த வேண்டும். தேர்தலிலே பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கிய பிறகு டாஸ்மாக் கடை திறந்திருக்கிறது, போதைப் பொருள் அதிகமாக இருக்கிறது. இதனை தாண்டி FL2 என்று தனியாருக்கு மனமகிழ் மன்றம் என்ற பெயரிலே மதுக்கடைகள், மதுபார்கள் அனுமதி அளிப்பதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கேட்டுக்கொள்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு கோரிக்கை கொடுத்துருக்குறாங்க. அந்த மாவட்டத்தில் உள்ள மாநில நெடுஞ்சாலை மற்றும் கிராம உள்ளாட்சி சாலைகள் மிகவும் சேதமடைந்த நிலை இருப்பதால் உடனடி சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் சொல்கிறேன் சார்.
தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சிகள் வந்து ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு இருக்கா? அப்படி ஒன்றிணைப்பதற்கான முயற்சி எதுவும் நீங்க எடுத்திருக்கீங்களா? அது ஏதாவது வெற்றி பெறுவதற்கா?
நீங்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே புது வருடம் தொடங்கி இருக்கிறது. ஒன்று, இந்த வருடம் முதல் 6-7 மாதங்கள் கட்சியை பலப்படுத்தக்கூடிய நிலையிலே உறுதியாக செயல்பட வேண்டும் என்று மாவட்ட தலைவரிடம், மாநில நிர்வாகிகளிடம், மாவட்ட நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நானும் என்னுடைய சுற்றுப்பயணத்தை அட்டவணைப்படி தொடங்கி செய்ய இருக்கிறேன். இந்த 6-7 மாத காலம் என்பது தேர்தலுக்கான பலத்தை அடித்தளத்திலே ஏற்படுத்தி கொள்வதற்கு கிராம நகர பேரூராட்சி ரீதியாக கட்சிகள் தங்களை பலப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு படிப்படியாக ஒத்த கருத்தோடு ஆளுங்கட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவது எதிர்கட்சியினுடைய கடமையாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
சார், இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அரசியல் தலைவர்கள்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல நீதிமன்றம் வந்து கண்டனம் தெரிவிச்சு இதுக்கு அரசியல் ஆக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நீதிமன்றத்தில்.
நீங்கள் இது ஜனநாயக நாடு. இந்த நாட்டில் நீதிமன்றங்களுக்கு கட்டுப்பட்டு மக்கள் இருக்கிறார்கள், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்தில் ஜனநாயகத்தில் மக்கள் தான் எஜமானர்கள். மக்களுக்கு பிரச்சனை என்றால் அதை எதிர்த்து குரல் கொடுப்பது அரசியல் கட்சியினுடைய கடமை. குறிப்பாக ஆட்சியிலே இருப்பவர்கள் அதற்கு முறையாக சரியாக நிதி கொடுக்கவில்லை என்றால் அதை தட்டி கேட்பது தமாக போன்ற அனைத்து எதிர்கட்சியினுடைய கடமை. அதனை தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம்.
சரி, இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல முதல்வரும் துணை முதல்வரும் மௌனமாவே இருக்காங்களே.
நீங்கள் மகளிருடைய முன்னேற்றம் நாட்டினுடைய முன்னேற்றம் என்று கூறுகிறோம். மகளிர் பாதுகாப்புக்காக இந்தியா முழுவதும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லா ஆட்சியாளர்களும் அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே பல விதங்களிலே முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். பல அரசாணைகள் இருக்கிறது. சமீபத்தில் இந்தியாவிலே தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்களிலே பாலியல் தொல்லைகள் அதிகரித்து கொண்டு போகிறது. சிறு வயது முதல் பெரியவர்கள் வரை கண்மூடித்தனமாக மிருகத்தனமான செயல்பாடுகள், தனி மனித ஒழுக்கம் தவறும் போது இது போன்ற தவறுகள் தொடர்கிறது. இதை தட்டி கேட்பது காவல்துறை, அரசின் கீழ் இருக்கிற காவல்துறை. அது கண்டிப்போடு செயல்பட்டால் நிச்சயமாக ஒரு பயம் ஏற்படும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. இன்னும் சொன்னால் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஒரு பாலியல் தவறு நடந்திருக்கின்றது என்றால் அதில் முதல் எஃப்ஐஆரிலே இவன்தான் தவறு செய்தான் என்று உறுதி செய்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்பட்டால் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் தமாகவுடைய உறுதியான நிலை. அதை எல்லோரும் ஒத்த கருத்தோடு பின்பற்றினால் தவறு செய்பவனுக்கு பயம் ஏற்படும், அச்சம் ஏற்படும். இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்திலே தவறு செய்பவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி அளிக்க வேண்டும், நிதினா அவர்களுக்கு நியாயத்தை வழங்க வேண்டும் என்று சொல்லும்போது அரசு தான் அதற்கு முன் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும். நம்பிக்கை கொடுப்பவர்களுக்கு அரசு தான் முன்வர வேண்டும் என்றால் முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள், இதுதான் அரசனுடைய ஹைராக்கியே இல்லையா? அது மக்கள் அரசை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, உடனடியாக கைது செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் அரசு தரப்புல சொல்றாங்க. இன்னும் வேற என்ன தமாக எதிர்பார்க்குது?
சார், இதில் வந்து இது
இன்னொன்னு, மணிப்பூர் முதலமைச்சருடைய செயல்பாடும் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய செயல்பாடும் ஒரே மாதிரி இருக்கா?
இல்லை, இதில் தயவுசெய்து இது வந்து மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் இதில் முடிச்சு போடாதீங்க, தப்பு. நம்ம எல்லாம் பேரண்ட்ஸ், நமக்கெல்லாம் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதை வச்சு தான் நம்ம பேசணும். அதனால் எந்த மாநிலத்தில் இது நடந்தாலும், தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, வெஸ்ட் பெங்காலில் நடந்திருக்கு, பல ஆட்சியாளர்களுக்குள்ள மாநிலத்தில் நடந்திருக்கு. ஒரு பெரிய யூனிவர்சிட்டி, உலக புகழ்பெற்ற யூனிவர்சிட்டி, மாணவிகள் நம்பி படிக்கிறப்ப இதுபோல் ஒரு லூப் ஹோல் இருக்கிறப்ப அதை அரெஸ்ட் செய்ய வேண்டிய கடமை அரசுக்கு உண்டு. நீங்கள் சொல்கிற மாதிரி அரெஸ்ட் பண்ணியாச்சே போதும்னு இந்த சமாச்சாரம் இல்லை. இதில் சாருங்கிறான், மோருங்கிறான், அது நிறைய சார் மோரெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கக்கி வெளியில் கொண்டு வர வேண்டிய கட்டாயம் காவல்துறைக்கு இருக்குது. அது அவருடைய கடமை, பணி. அதை அவர்கள் செய்ய வேண்டும் என்பது கோடிக்கணக்கான மாணவிகளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது என்பதை இந்த அரசு மறந்துவிடக்கூடாது.
சார், இப்ப அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னா
ஆனா இப்ப ஒரு 100 சட்டமன்ற தொகுதியை தேர்ந்தெடுத்து நீங்க சுற்றுப்பயணம் போறதா சொல்றீங்க. இந்த 26 தேர்தலில் இந்த 100 தொகுதி தான் உங்களோட இலக்கா?
எனக்கு பார்லிமெண்ட் இருக்குது, தனியார் நிகழ்ச்சி இருக்குது, அதுக்கு மேலே போக முடியாது. அதனால் எந்த 25 தொகுதி சொல்கிறாங்களோ அந்த 25 தொகுதிக்கு போவேன். அதுதான் கணக்கு, வேற ஒன்றும் கிடையாது. ப்ராக்டிக்கலாக என்ன பாசிபிளோ அதை செய்கிறோம்.
இப்ப
ப்ராக்டிக்கலாக என்ன பாசிபிளோ அதை செய்கிறோம், அவ்வளோதானே, ரியாலிட்டி தானே.
இந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவு சார்? உறுப்பினர்கள் நம்ம
உறுப்பினர் எண்ணிக்கையை பொறுத்தவரையில் எங்களுடைய இலக்கு ஒரு சட்டமன்றத்திற்கு 10,000 உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும் என்ற இலக்கை நான் நிர்ணயித்தேன். 100% அதை எங்களால் நிறைவேற்ற முடியவில்லை. மாறாக அநேகமாக எங்களுடைய இலக்கு ஒரு சட்டமன்றத்திற்கு 7,000த்திலிருந்து 7,200 இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது 101% உண்மை நிலை. அவ்வளோ இல்லை 15,000 20,000 நான் சொல்ல விரும்பலை. கட்சிக்காரங்களுக்கு வேலை செய்யணுங்கிறதுக்காக நான் அதை சொல்கிறேன்.
சார், மற்ற மாநிலங்களை ஒப்பிடுறப்ப தமிழகத்துல பாலியல் குற்றங்கள் குறைவுன்னு சொல்லி எதிர்கட்சி, அதாவது கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள் சொல்றாங்க, அமைச்சர்கள் எல்லாம் சொல்றாங்க. அதை பத்தி என்ன?
அது ஒரு பெரிய வெட்கக்கேடு, தலைகுனிவான ஒரு விஷயம். அதுபோல் சொல்கிறதும் கேட்கிறதும். 100% பாலியல் தொல்லை தமிழகத்தில் இருக்கக்கூடாது, இந்தியாவில் இருக்கக்கூடாது, எந்த ஆட்சி இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடாது. அப்படி சொல்கிறது தான் மனிதாபிமானம். இங்கே குறைச்சலாக இருக்குன்னு சொல்கிறது வெட்கக்கேடு, கேவலம், தலைகுனிவு.
அதாவது திமுக காரங்க சொன்னா பரவாயில்ல, திமுக கூட்டணி கட்சிக்காரங்க.
நான் தான் சொல்கிறேனே சார், அது என் கட்சியில் யாராவது சொன்னாலும் இதே தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் வந்து அரசியலை தாண்டி மனிதாபிமானமான ஒரு உண்மை. இதில் அரசியலை ரொம்ப பூர்த்த வேண்டிய அவசியம் கிடையாது.
சார் அதிமுகல
பெஞ்சல் புயல் பாதிப்புக்கு அரசு வந்து நிவாரணம் தரல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. மத்திய அரசா மாநில அரசா?
நீங்கள் மத்திய அரசை பொறுத்தவரையிலே அவர்கள் கொடுக்கின்ற நிதியை படிப்படியாகத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மாநில அரசு மத்திய அரசை குத்தம் சொன்னுச்சுன்னா நாங்கள் மாநில அரசை குத்தம் சொல்லுவோம். நீங்கள் கொடுக்கின்ற நிதிக்கு வெளிப்படைத்தன்மை தேவை, முழுமையாக சரியாக செய்யுங்கள் என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். அதே நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் மத்தியிலே டெல்லிக்கு செல்லும்போது தமிழகத்திற்கு கொடுக்கக்கூடிய நிதியை 100% கொடுங்கள் என்று கேட்பது என்னுடைய கடமை.
இது வரைக்குமே 900 சொல்ற கொடுத்துருக்காங்க சார். அவங்க கேட்ட தொகை வேற.
சார், நம்ம போடுற கணக்கு வேறு, அவங்க சொல்கிற கணக்கு வேறு. அதனால் உண்மை நிலைக்கு ஏற்றவாறு செயல்பாடுகள் இருக்க வேண்டும்.
சரி,
வெளிப்படை தன்மையோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும். அதில் அரசியல் கட்சி பாகுபாடு இருக்கக்கூடாது. அதுதான் அதிகமாக இருக்குது.
பொங்கல் பரிசுல
அதேதான் மாநில அரசும் சொல்றாங்க.
வந்து 1000 ரூபாய் வந்து கொடுக்கல அப்படிங்கிற வந்து கடுமையான விமர்சனத்துக்குள்ள இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
பொங்கல்
எப்படி எப்படி
பொங்கல் பரிசுல வந்து 1000 ரூபாய் பணம் கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து இருக்கு.
பரிசு தொகுப்புல 1000 ரூபாய்.
எதிர்கட்சிகள் கடுமையான விமர்சனம் செய்யறாங்க.
நீங்கள் உங்களுக்கு தொகுப்பு கொடுத்து பணம் கொடுத்த கட்சி இந்த கட்சி தானே இல்லையா? எப்படி அப்புறம் 1000 ரூபா பத்தும்? மினிமம் 3000 ரூபா கொடுக்கணும் தானே நாங்கள்லாம் சொல்லுவோம். அது ஏதோ கொடுக்கணும் இல்லை, அதான மக்களுடைய எதிர்பார்ப்பு. இடைத்தேர்தல் வந்தால் கொடுக்குறப்ப பொங்கல் கொடுக்கலாம்ல, இடைத்தேர்தல் வந்தால் கணக்கே பார்க்கறது இல்லையா? பொங்கலுக்கு மட்டும் மக்களுக்கு கணக்கு பார்த்தா எப்படி?
தனியார் பள்ளிகள் வந்து
சொல்கிறது வந்து பாதிக்கப்படுற நேரத்தில் மழை பெய்கிறப்ப சொல்கிறது வந்து எல்லோருக்கும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறது. பாதிப்பு முடிஞ்சு கணக்கெடுக்கிறப்ப இவர்களுக்குத்தான், இப்படி இருப்பவர்களுக்குத்தான், அப்படி இருப்பவர்களுக்குத்தான் சொன்னால் மக்கள் எப்படி உங்களை ஏற்றுக்கொள்வார்கள்? சென்னையில் ஒரு கோட்பாடு, கடலூரில் ஒரு கோட்பாடு, திருவண்ணாமலையில் ஒரு கோட்பாடு. எப்படி அரசை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? Right sir.
அரசு பள்ளிகள் வந்து 500 பள்ளிகளை, அரசு பள்ளிகள் 500 பள்ளிகளை தனியாருக்கு தத்து கொடுக்கப்படும் அப்படின்னு மினிஸ்டர் பேசினாரு அப்படிங்கிற கருத்து வந்து பெரிய சர்ச்சைக்குள்ள இருக்கு.
சார், தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து பாஜக கூட்டணியில தொடருதா சார்?
அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
இன்னைக்கு கூட கூட்டணியினுடைய முக்கிய கட்சி சிபிஎம் முதல் பக்க செய்தியாக இருக்க, அது போன்ற நிலை ஏற்படாது என்று நான் நம்புகிறேன்.
சார், தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து பாஜக கூட்டணியில வந்து தொடருதா? சட்டமன்ற தேர்தலில் அதிமுக விஜய் ஆப்ஷன்ஸை கன்சிடர் பண்ணுவீங்களா?
பாராளுமன்ற தேர்தல் நெருங்கும் போது எங்களது கூட்டணிகள் மேலும் வலுப்பெறும்.
சட்டமன்ற
சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது எங்களுடைய கூட்டணிகள் மேலும் வலுப்பெறும். ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்று சேரும். ஆளுங்கட்சியை வீழ்த்துவதற்கான சரியான வியூகம் ஏற்படும்.
இல்ல,
ஒத்த கருத்துங்கிறது
அதிமுக தலைமையிலான கூட்டணிய
என்டிஏல வந்து இணைவாங்கன்றீங்களா? மற்ற கட்சிகள் வந்து என்டிஏல இணையுன்றீங்களா?
நான் சொல்றது, நான் இருக்கிற கூட்டணிக்கு தானே நான் பேச முடியும். நான் எப்படி அடுத்த கூட்டணிக்கு நான் பேச முடியும்?
அதான்
அதுதான் சொல்லிட்டேன், நான் 6 மாதம் கழிச்சு தான் சொல்லிட்டேன்.
சார், ஒத்த கருத்துங்கிறது என்ன சார்? ஒத்த கருத்து அப்படிங்கிறது
ஒத்த கருத்துன்னா தேர்தலில் மட்டும் ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறது தான்.
சார், அதிமுக இணையறதுக்கு வாய்ப்பு
உண்மைதான்.
இல்ல, பிஜேபி ஏடிஎம்கே நெருங்கி வர.
இருக்கா? பாலமா செயல்படுறீங்களா? பிஜேபி அதிமுக இணையறதுக்கு பாலமா செயல்படுறீங்களா?
அப்புறம் எப்படி சார் ஒத்த கருத்துன்னா இப்போ திமுக இருக்கிற கட்சியெல்லாம் ஒத்த கருத்தாக இருக்கா சொல்லுங்களேன்?
இல்ல சார், அவங்க கேட்கறது
இப்போ மற்ற கூட்டணியில் இருக்கலாம் ஒத்த கருத்தாக இருக்கா?
சார், பாஜக கூட்டணிக்கு அதிமுக வருமான்னு கேக்குறாரு.
எவ்வளோ வேறுபாடுகள், ஒன்றா ரெண்டா இல்லையா?
சார், நான் கேட்கறது பாஜக அதிமுக கூட்டணிக்கு வருமா
இணைவதற்கு காங்கிரஸ் ஒன்றா.
வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறாரு.
அப்படிங்கிறது.
இல்லை, அதுக்கு தான் நான் சொன்னேன், 6 மாதம் எல்லாம் பொறுத்திருந்து பாருங்கள். எல்லா கட்சியும் தங்களை பலப்படுத்த வேண்டும் என்ற உறுதியோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்குண்டான அட்டவணை நாங்கள் கொடுத்த மாதிரி மற்ற கட்சி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தானே நெக்ஸ்ட் ஸ்டெப் வர முடியும். அதுக்குள்ளே நான் அலையிட்டு சொல்ல முடியாது இல்லையா?
ஆனா இப்போ ஒரு பெரிய கோரிக்கையை வந்து முன் வைக்கிறது வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற முன் வைக்கிறாங்க. தமாகவோட நிலைப்பாடு என்னன்னு?
நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது A to Z தமிழகத்தில் உள்ள அத்துணை கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அதில் 100% பொருந்தும் என்பதில் யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. அதுபோல் நினைத்து ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அதற்கேற்றவாறு கூட்டணிகள் அமைய வேண்டும். கூட்டணி தேர்தலை ஒத்த கருத்தோடு சந்திக்க வேண்டும். மக்களுடைய நம்பிக்கை பெற வேண்டும். அந்த கூட்டணி வெல்ல வேண்டும். வென்ற பிறகு அதற்கேற்றவாறு நம்பர்ஸ் இருக்கணும். இதெல்லாம் நிறைய இருக்குது சார். இதில் சும்மா அரசியலுக்காக பேசி போகிற கிடையாது இல்லையா? படிப்படியான சமாச்சாரங்கள் இதில் நிறையா இருக்குது இல்லையா? நான் வேணா என் கூட்டணி கருதி இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே கூட்டணிக்குத்தான் முடிவு முக்கியத்துவம் கொடுப்போம், அதற்கு பிறகு தான் இதெல்லாம் சிந்திப்போம்னு சொல்லுவோம். என் கூட இருக்கிறவங்களோ எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கவங்களோ என்ன வேறு மாதிரி தான் இருக்கும், எனக்கு தெரியும். காலத்துக்கு ஏற்றவாறு மாற்றங்கள் தேவை என்று நினைக்கிறார்கள் இல்லையா? அதற்கு தேர்தல், வியூகம், வெற்றி, எண்ணிக்கை, நம்பர்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா?
ஒவ்வொரு தேர்தல்லையுமே தேர்தல் வாக்குறுதி என்பது கொடுக்குறாங்க கட்சியை சார்ந்தது. இப்ப தேர்தல் வாக்குறுதியில குழப்பம் இருக்கு அப்படின்ட்டு மக்கள் குழப்புறாங்க. அதை எப்படி பார்க்க?
அந்த குழப்பம் ஏற்படுறதுக்கு காரணம் திமுக அரசு தான். அதிக வாக்குறுதிகளை கொடுத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றிய அரசு திமுக. அதன் அடிப்படையிலேயே இது போன்ற எண்ணங்கள் மக்களுக்கு ஏற்பட தொடங்கி இருக்கிறது. நன்றி சார்.